மகாராஜா திரைப்படத்தின் கதை திருடப்பட்ட கதை என்றும் அத்தியாயம் 1 என்ற பெயரில் எழுதப்பட்டு தயாரிப்பாளர் சங்கத்தில் முறையாக பதிவு செய்யப்பட்ட கதையை திருடி மகாராஜா என்ற பெயரில் திரைப்படமாக எடுத்துள்ளதாகவும் இதுகுறித்து இயக்குனர் பாக்யராஜ் மற்றும் பாரதிராஜா ஆகியோரிடம் புகார் அளித்துள்ளதாகவும் பழனியை சேர்ந்த தயாரிப்பாளர் நாகன் என்ற மருதமுத்து குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை உருவான விதம் சில நண்பர்களினால் நான் முதல் படமாக கந்தவேல் என்ற படத்தை இயக்குனர் பாலமுரளியிடம் இருந்து தயாரித்து அது கால சூழ்நிலையின் காரணமாக இன்று திரைப்படம் வெளிவருவதற்கு இல்லாமல் காலதாமதமாகி கொண்டிருந்த வேளையில் இரண்டாவது படமாக நான் இந்த படத்தை தேர்வு செய்தேன். இந்த கதையை கேட்ட பொழுது இந்த கதையில் உள்ள அம்சங்கள் இது அவார்டு படமாக இருப்பதாக என் மனதில் எண்ணிக்கொண்டு இந்த படத்தினுடைய வேலைகளை நான் முழு மூச்சாக செய்து கொண்டிருந்தேன். இயக்குநரிடம் நான் இதை குறும்படமாக எடுக்கச் சொல்லி ரூபாய் 10 லட்சத்தை கொடுத்து குறும்படமாக எடுத்து வைத்துள்ளேன். புட்டேஜ் என்னிடம் இருக்கிறது. அந்த புட்டேஜில் கால தேதிகள் இருக்கின்றது. பிறகு என்னுடைய படத்தை திரைப்படமாக எடுத்துச் செல்வதற்கு முழு வேலைகள் செய்து கொண்டிருந்த பொழுது பழனியில் தான் ஷூட்டிங்கை வைத்துக் கொண்டு பழனி முழுக்க இந்த படத்தை தயாரிப்பதற்கு நான் திட்டமிட்டிருந்தேன். அப்பொழுது எல்லா வேலையும் செய்து திரைப்படத்தை நான் தயாரிப்பதற்கு முதல் ஷூட்டிங் வைப்பதற்கு முன்னால் பழனியில் பெரும் மழை வந்து தடையாக அமைந்து விட்டது. இதற்காக நான் செய்த செலவுகள் அனைத்தும் விரயமாகிவிட்டது, காலத்தின் சூழ்நிலை. ஆனால் மறுபடியும் நான் இந்த படத்தை எடுப்பதற்காக தேதியில் குறிப்பிட்டிருந்த பொழுதுதான் இந்த படம் வெளியாகிறது, மகாராஜா என்ற படம். அப்போது சில நண்பர்கள் சென்று பார்த்துவிட்டு, அண்ணே நம்மளுடைய கதை கருவு வெளியில வந்துருச்சுனே அப்படின்னு சொல்ற பொழுது நானும் அந்த படத்தை பார்த்தேன். பார்க்கின்ற பொழுது முழுக்க முழுக்க இந்த கதை என்னுடைய கதை. சில பேர் நினைக்கலாம், நல்லா ஓடிக்கிட்டு இருக்க படத்துல நிறைய இப்படி சொல்றதுக்கு ஆளுக இருக்குன்னு. ஆதாரத்தோடு இருக்கு. இந்த கதையை நான் முறையா இயக்குனர், தயாரிப்பாளர் என்ற முறையில் எல்லா பதிவும் செய்து வைத்துள்ளேன். முறையாக நான் பாக்யராஜ் அவர்களிடம் சென்று மனுவை கொடுத்துள்ளேன். அதற்கு இன்று வரை சரியான பதில் கிடைக்கவில்லை. அதற்கு பிறகுதான் என்னுடைய நடவடிக்கைகள் நான் இறங்கிவிட்டேன்.
படத்தினுடைய பட்ஜெட் வந்து 3.75 திட்டமிட்டேன். 1.25 படம் ரிலீஸு பண்ணுறதுக்கு 1.75 வச்சுருந்தேன். மொத்தம் 5 கோடி ரூபா நான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் இன்றைய அளவு நான் 2 கோடி ரூபாய் இந்த படத்தில் நான் செலவு செய்துவிட்டேன். சிறு பட தயாரிப்பாளர்கள் இதில் நுழைவதற்கோ புதிய அறிமுகங்கள் ஆவதற்கோ திரைப்படத்தை சேர்ந்தவர்கள் வழிவிடுவதில்லை. எந்த வகையிலாவது சில பிரச்சனைகளை வைத்து சிறு தயாரிப்பாளர்களை பின்னுக்கு தள்ளிவிடுகிறார்கள். தமிழக திரையுலகம் இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்குங்கிறது நான் நினச்சி பார்க்க முடியல. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, முறையான ஆவணத்தை கொடுத்து இன்றளவும் எந்த நடவடிக்கையும் கிடைக்கல.